வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. Share market நேற்று என்னமோ பயங்கரமாக குறைஞ்சிருச்சு. ஆனால் இந்த ஏஐ பபுள் சொன்னாங்களே, அது வந்து எந்த கம்பெனினால் அது ஏஐ பபுள் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா என்விடியா அப்படின்னு சொல்லணும். பட் என்விடியாவோட ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் உடனே ஷேர் மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் the last year என்ன ஹையஸ்ட் லெவல் ரீச் ஆச்சோ அது ரீச் ஆச்சு. பட் ஆனால் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே டவுன் ஆகிடுது market. Nearly about hundred and forty points வரைக்கும் குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த ஏஐ பபுள் ரியலாக இருக்குமா இல்லையா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று இங்கே வந்து ஏ முன்னாடி இருந்த பபுளோட இப்போ வந்து லாட் ஆஃப் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து சின்ன சின்ன கம்பெனிஸு வித் நோ ஃபண்டமெண்டல்ஸு இல்லாமல் வந்து கெட்டிங் லிஸ்டடு ஆர் ட்ரேடட், நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மெக்னிஃபிஷன்ட் செவன் சொல்கிறாங்களே, அந்த கம்பெனி தான் அவங்கக்குள்ளேயே ட்ரேட் பண்ணிக்கிட்டு நான் உன்னை உன் மேலே இன்வெஸ்ட் பண்ணுறேன், நீ திருப்பி என் மேலே எனக்கு இன்வ இது கொடு, பணம் கொடு அப்படின்லாம் நடத்திட்டு இருக்கிறதுனால தான் இந்த ஏஐ பபுளை பற்றியே பேச ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லணும். பட் முக்கியமான வந்து ஏஐ பபுள் என்ன காரணத்தினால வந்தது அப்படின்னா, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் டோட்டலாக இவங்க என்ன பிளான் பண்ணது பார்த்தீங்கன்னா nearly about six hundred billion dollars. ஆனால் இந்த ரெவன்யூ இன்னைக்கு என்ன ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா it's only thirty billion dollars. அதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட் ரீசன். இந்த மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இல்லாட்ட எல்எல்எம் வந்து கிரியேட் பண்ணணுங்கிற அந்த மித்தும் வந்து இந்த டீப் சீக்கிர கம்பெனியை உடச்சி எரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். வித் ஒரு start up company with a small இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு எல்எல்எம் மாடல் கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த திசையை நோக்கி தான் போகணும். ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை வேண்டியது இல்லை அப்படின்னு நினைக்கிறேன் நான். So anyhow whatever it is, ஒரு ஏஐ பபுளும் ஒரு காரணம் இந்த மார்க்கெட் குறையிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் வந்து நம்ம இந்தியாவோட எல்லா கம்பெனிஸோட ரிசல்ட்ஸும் முடிஞ்சிருச்சு, வந்துருச்சு. கியூ டூ ரிசல்ட்ஸும் வந்துருச்சு. இப்போ வந்து எப்படி இருக்குது, டிஃப்ரெண்ட் செக்டார்ஸ் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து கியூ ஒன்னோட கியூ டூ வந்து ஜென்ரலி பெட்டராக இருக்குது அப்படி தான் சொல்லணும். அண்டு எப்பொழுதுமே இந்த மாதிரி ஒரு அன்சர்டன்ட்டி நிறைய இருக்கிற டைமில் நம்ம எதை ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னா, எந்த செக்டார் வந்து லைக்லி டு பர்ஃபார்ம் அதை ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிடணும்.
அப்புறம் அந்த செக்டாரில் வந்து எந்த கம்பெனிஸ்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அது வந்து ஒரு பெட்டர் வே ஆஃப் இன்வெஸ்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே அந்த ஷேர்ஸ் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா அதை வந்து ஃபர்தராக வாங்கலாமா அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அப்படி பார்க்குறப்ப எனக்கு சில செக்டார்ஸ் தோணுது. நான் ஏற்கனவே twenty stocks in my list அப்படின்னு போட்டிருந்தேன் நான். அந்த இதை வந்து இன்றைக்கி எப்படி இருக்குது, பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு இந்த கியூ டூ ரிசல்ட்ஸுக்கு அப்புறம் அப்படிங்கிறதையும் இன்றைக்கி பார்க்கலாம். நோ வந்து அந்த டுவெண்ட்டி ஸ்டாக்ஸை பற்றியும் நம்ம பேச முடியாது. பட் வந்து ஓவரால் ஒரு ஹிண்ட் கொடுத்துக்கிட்டே போயிட்டுருக்கேன் நான் to complete this video in fifteen minutes அப்படின்னு சொல்லணும். ஃபஸ்ட்டு மேஜர் செக்டார்லாம் டீல் பண்ணலாம், அப்புறம் அந்த ஸ்மாலர் செக்டார்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேங்க்ஸ் பேங்க்ஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா கியூ ஒன்னோட கியூ டூ பெட்டராக இருக்குது. என்ன அசெட் குவாலிட்டியாக இருக்கட்டும், இல்லாட்ட எஃபிஷியன்சி ரேஷியோவாக இருக்கட்டும், இல்லாட்ட அதர் மெட்ரிக்ஸ் ப்ராஃபிட்டபிலிட்டி மெட்ரிக்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் இம்ப்ரூவ்மெண்ட் காமிச்சிருக்காங்க மோஸ்ட் ஆஃப் the banks. சில பேங்க்ஸு பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் ப்ரைவேட் ஈக்விட்டிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு. ஈவன் வந்து பிக் அதர் பேங்க்ஸும் அவங்களுடைய கேபிட்டலில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக இன்ட்ரெஸ்ட் கூட தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் you know எமிரேட்ஸில் இருக்க லார்ஜஸ்ட் பேங்க் வந்து ஆர்பிஎல்ல இன்வெஸ்ட் பண்ணுறதா இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி சுமிட்டோமோ எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து ஷேர் வாங்கியிருக்காங்க. ஸோ இன் எஸ் பேங்க்கில் அப்படின்னு சொல்லணும். ஸோ இது அப்புறம் பிஇ இன்வெஸ்டார் வேறு Black Stone in Federal Bank, அப்புறம் ஐடிஎஃப்சியில் வந்து அதர் பிஇ இன்வெஸ்டர்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் பேங்க்ஸு நம்ம பற்றி என்ன சொல்லணும் அப்படின்னா it has come on age அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து ஏன் அப்படின்னா அவங்களுடைய better performance, though net interest மார்ஜின்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருந்தால் கூட அது அந்த பாட்டம் ரீச் ஆகிடுது அப்படின்னு சொல்லலாம். அதனால இன்னமேல் வந்து அப்ஸ்வர்ட் ஸ்விங்கில் தான் இருக்கும். அதில் வந்து பெஸ்ட் கம்ப பேங்க்ஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா based on Q two results அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதை பற்றி நிறைய வீடியோ வேறு போட்டிருக்கேன். என்னுடைய ரேடரில் இருக்கிறதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த Yes bank, then South Indian bank, Bank of Maharashtra, அப்புறம் இந்த ஆர்பிஎல் பேங்க்கு, தென் வந்து Canara bank and Bank of Baroda அப்படின்னு சொல்லுவேன். இந்த பேங்க்ஸ்லாம் வந்து அவங்களுடைய அசெட் குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்காங்க. ப்ராஃபிட்டபிலிட்டியும் நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. தோ நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் குறைஞ்சா கூட இந்த அத்தனை பேங்க்குக்கும் பட் ஸ்டில் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. அதுதான் முக்கியமானது. இப்போ நிறைய பேங்கிங் ரிஃபார்ம் வந்து அண்டர்டேக் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக இம்ப்ளிமெண்ட் ஆகிட்டே இருக்கும். அண்டு அப்படி இம்ப்ளிமெண்ட் ஆகிறப்ப அண்ட் பேங்கிங் செக்டர் தான் அந்த பாட்டம் ஆஃப் the pyramid. இவங்க நல்லா பண்ணாதான் மித்தவங்களாம் நல்லா பண்ண முடியும். இவங்க ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் மித்தவங்களும் கை கொடுத்து தூக்கி விட முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அந்த பேங்கிங் செக்டாரில் இந்த ஸ்டாக்ஸ்லாம் என்னுடைய ஃபேவரெட்டு. பட் நீங்கள் அதை எக்ஸாமின் பண்ணுங்கள், நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இல்லையா அப்படின்ட்டு அதுக்கப்புறமேல அதை டிசைட் பண்ணுங்கள் வாங்குறதா இல்லையாங்கிறது. அப்புறமேல நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் செக்டர் பார்த்தீங்கன்னா இந்த டெலிகாம் செக்டார் எனக்கு வந்து ஆல்வேஸ் இதை பற்றி நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதுறது ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுதான் இன்றைக்கி backbone of the digital economy அப்படின்னு சொல்கிறோம். இந்தியா வந்து இன்றைக்கி ரொம்ப ஃபேமஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தா இந்த டிஜிட்டல் எக்கானமிக்கு தான். இந்த இதில் வந்து ஏரியாவில் நம்ம ரெவல்யூஷன் கிரியேட் பண்ணனால தான் நம்மளுடைய எக்கானமி பூம் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவோம். அண்டு இன்றைக்கி ஷேர் மார்க்கெட் இவ்வளோ ஆக்டிவிட்டி இருக்குது, இன்றைக்கி ஃபண்ட்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் வந்து ஸோ ஈஸியாக பண்ண முடியுது, இன்றைக்கி ஐபிஓக்கெலாம் இவ்வளோ சப்ஸ்கிரிப்ஷன் கிடைக்கிது அப்படின்லாம் என்ன காரணம் அப்படின்னா இந்த டிஜிட்டல் எக்கானமியோட ஸ்ட்ரென்த்து தான் அப்படின்னு சொல்லலாம். அதில் கூட ஃபர்தர் ரிஃபார்ம் வேறு வந்துட்டுருக்கு. இன்றைக்கி வந்து செக்கு வந்து பேங்க்கில் டெபாசிட் பண்ணிங்கன்னா வித்தின் the டேக்குள்ளே கலெக்ட் பண்ணோம் அப்படின்னு பை ஜான்வரிலேருந்து அது இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. ஏற்கனவே அதர் you know ஸ்டெப்ஸும் எடுத்துகிட்டு இருக்காங்க, இது எப்படி இந்த கலெக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுங்கிறதுக்கு. ஸோ ஆர்டிஜிஎஸ் அண்ட் ஐஎம்பிஎஸ், அதை தவிர வந்து யூபிஐ, அதை தவிர வந்து இன்றைக்கி செக் கலெக்ஷனும் வித்தின் the டேக்குள்ளே நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரி க்ரோத் இருக்கிறனால இந்த டிஜிட்டல் எக்கானமி வந்து ட்ரெமெண்டஸாக பிஸ்னஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்டு இதுக்கெல்லாம் யார் பேக் போன் பார்த்தீங்க அப்படின்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி, தென் ஏர்டெல், வோடஃபோன் அப்படின்லாம் சொல்லலாம். அண்ட் அதே சமயத்தில் அந்த ப்ராட்பேண்டு கொடுக்குறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் ஃபார் பெட்டராக இருக்கும். இதில் என்னுடைய சாய்ஸ் பார்த்தீங்கன்னா Reliance and Airtel and Vodafone அப்படின்னு சொல்வேன். வோடஃபோனுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஆனால் கவர்மெண்ட் அது ரொம்ப கிளியராக இருக்காங்க. ரெண்டு பிளேயர் மட்டும் இருந்தால் போதாது, மூணாவது பிளேயரும் நமக்கு தேவை அப்படிங்கிறதுனால அந்த ச கம்பெனி வந்து இப்போ புவர் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. பட் ஆனால் அண்டு இன்னொரு பிளேயரை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து வோடஃபோனும் will be a good company to watch அப்படின்னு நினைக்கிறேன் நான். பட் ஆனால் அது நிறைய இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. Up to fifty thousand crores ஞாபகம் வச்சுக்கோங்க, not a small amount. அதனால் நிறைய ரிஸ்க் பேஸ்டு ஸ்டாக் வந்து இந்த ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இவங்க தான் பேக் போன் பண்ணுறாங்க. அண்டு ஏர்டெல் வந்து நல்ல company and a great company. And அதே சமயத்தில் ஜியோ இன் ரிலையன்ஸு, அதனால அந்த ரிலையன்ஸை சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன் நான். அப்புறமேலே நெக்ஸ்ட் செக்டார் பார்த்திங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் செக்டர்ஸ். இது வந்து ஏன் அப்படின்னா இந்தியாவோட க்ரோத் வந்து எஸ்பெஷலி அந்த மிடில் கிளாஸ் சைடில் பார்த்திங்கன்னா sixty million to hundred million another two three years. And இந்த இன்சூரன்ஸில் வந்து நிறைய பெனிஃபிட் வர ஜிஎஸ்டி வந்திருக்கு. ஸோ இந்த பீப்புள் வந்து அவங்களுடைய ஹெல்த்துக்காக இன்சூர் பண்ணி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா இங்கே இதில் இருக்கிற அந்த இன்ஃப்ளேஷன் ஃபேக்டர் இருக்குது பாருங்கள், ரொம்ப ஹை. அண்டு தோ ஜென்ரலாக வந்து இன்ஃப்ளேஷன் குறைஞ்சா கூட, பட் ஆனால் அந்த ஹெல்த்து சைடில் வந்து இன்சூரன்ஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது inflation. So nearly fifteen percent is growing. அதனால வந்து இது இன்சூரன்ஸ் வந்து கண்டிப்பாக தேவை நமக்கு. அண்டு அதனால் அந்த ஹாஸ்பிட்டலும் இதனால் பெனிஃபிட்டும் அடைவாங்க. அது நிறைய அதர் ஃபேக்டர்ஸும் இருக்குது for the growth of this hospital sectors. இதை பற்றி விரிவாக தெரியணும்னா நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இதை பற்றி. ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஹாஸ்பிட்டல் செக்டர்ஸில் ஃபேவரட் பார்த்தீங்கன்னா இந்த நாராயணா health, then Max health Max K health care வந்து the best among the companies அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் இந்த நாராயணா ஹிருதாலய பார்த்தீங்கன்னா entirely different compared to other hospital sectors. அவங்க அப்ராட்லேயும் இருக்காங்க, கேமன் ஐலாண்ட், இப்போ வந்து யூகேக்கும் போயிட்டாங்க, அங்கே இருக்க ஹாஸ்பிட்டல்ஸை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த கம்பெனி வந்து ஸ்லைட்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறனால இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து தோ இப்போ வந்து அந்த கேமன் ஐலாண்ட் நெகட்டிவாக இருந்தால் கூட பட் ஸ்டில் அதெல்லாம் பவுன்ஸ் பேக் பண்ணி வந்துடுவாங்க ஷார்ட்லி அப்படின்னு சொல்லலாம். இந்த செக்டார் டு பி வாட்ச்ட் அப்படின்னு சொல்லுவேன். அதில் வந்து இந்த கம்பெனிஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் பார்க்க வேண்டியது அப்படின்னு கூட சொல்லுவேன் நான். அப்புறம் இதை தவிர ஹாஸ்பிட்டலுக்கு அப்புறம் வந்து ஹோட்டல் செக்டார் எடுத்துட்டிங்கன்னா என்னுடைய ஃபேவரேட் வந்து பார்த்திங்கன்னா I T C hotels and Lemon Tree. இது வந்து ரெண்டும் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்கணும், ஸ்டடி பண்ணணும். ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து நல்லா போயிட்டு இருந்தது, இப்போ வந்து ஒரு கரெக்ஷன் இருக்குது அதில். அண்டு அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குது. Nearly seventy percent increase in revenue and ப்ராஃபிட்டபிலிட்டியும் நல்லா இருக்குது. ஸோ அது வந்து debt free company. Though Lemon Tree வந்து டெட் இருந்தால் கூட அவங்க ஒரு ஃபியூ இயர்ஸில் அந்த டெட்டெல்லாம் குறைச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க by selling their Fleur hotel அப்படிங்கிறத. ஸோ இந்த ரெண்டு கம்பெனியும் நல்லா தீவிரமாக படிங்க. படிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற பட்சத்தில் இதில் வந்து இந்த கம்பெனியை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அப்புறமேலே இந்த பவர் செக்டர் அண்ட் இந்த பவர் செக்டரில் பார்த்தீங்கன்னா நிறைய பவர் ரிஃபார்ம் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் அது இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு டைம் ஆகும். நம்ம இம்ப்ளிமெண்ட் ஆனோன்னு வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா then by the time very huge rise இருக்கும். ஆனால் இந்த இம்ப்ளிமெண்டேஷன் கண்டிப்பாக நடந்து தான் ஆகணும். இன்றைக்கி வந்து க்ரோத் இல்லாததுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா because of the நிறைய ஹடில்ஸ் இருக்கிறனாலையும் ரெகுலேட்டரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறனாலையும் அப்படின்னு சொல்லுவேன். இந்த இது வந்து இதை செட்ரைட் பண்ணணும் அப்படின்னா தென் அந்த ரெகுலேட்டரி சோக் ஹோல்ட்லேருந்து அவங்க ரிலீவ் ஆகணும் இந்த பவர் செக்டர். அதே சமயத்தில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் க்ரியேட் பண்ணும் ஃபார் ப்ரைவேட் செக்டர். ஸோ இந்த ரிஃபார்ம் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் எப்போ தான் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அது நடந்துச்சுன்னா தென் வந்து நம்மளுடைய பவர் காஸ்ட் ட்ரெமெண்டஸாக குறையிறனால அது வந்து ஒரு boost to all other industry அப்படின்னு சொல்வேன். அண்டு ஜஸ்ட் எப்படி பேங்க் வந்து ஒரு பேக் போனோ, ஈவன் the பவரும் வந்து ஒரு பேக் போன் ஃபார் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கமர்ஷியல் செக்டாரும் சேர்த்து சொல்லணும். ஸோ அதனால் இதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா Tata power always ever time favourite அது. அண்டு அதானி பவர் அது ஹைலி ரிஸ்கி கம்பெனி. யார் யாருக்கு ரிஸ்க் அப்பிடைட் ஜாஸ்தியாக இருக்கோ அதெல்லாம் பார்க்கலாம். Adani power and Adani energy solution அப்படின்னு சொல்லுவேன் நான். அப்புறமேல வந்து நெக்ஸ்ட் வந்து இஎம்எஸ் செக்டாரில் பார்த்தீங்கன்னா, because அந்த கெயின்ஸோட இந்த ஓசாட் ஃபெசிலிட்டி, அப்புறமேல சிரிமா எஸ்ஜிஎஸ், இந்த ரெண்டு கம்பெனியோட க்ரோத் ப்ராஸ்பெக்ட்ஸ் ஃபார் பெட்டராக இருக்குது கம்பேர்ட் டு அதர்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். மித்ததெல்லாம் எல்லாமே இந்த கம்பெனி எல்லாமே ரொம்ப ஹை வேல்யூவேஷனாக இருக்குது. அதனால் கரெக்ஷனுக்காக வெயிட் பண்ணுங்கள். அந்த கரெக்ஷன் நடக்கிறப்ப இதெல்லாம் வந்து ஒரு பெட்டர் சாய்ஸ் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன் நான். அப்புறம் அந்த ஆட்டோ இண்டஸ்ட்ரியில் டூ வீலர்ஸ் வந்து நான் என்னுடைய ஃபேவரட்டாக சொல்லுவேன் compared to four wheelers. ஏன் அப்படின்னா இந்தியாவில் வந்து இந்த Hyundai and MM Mahindra and Mahindra and Tata இவங்கள தவிர வந்து பார்த்திங்கன்னா மாருதி அதெல்லாம் ரொம்ப ஹைலி வேல்யூடாக இருக்குது. அதனால் வந்து டூ வீலர் வந்து என்னுடைய இந்த ஆட்டோ செக்ஷனில் வந்து இன்க்ளூட் பண்ணுறேன் நான். அந்த டூ வீலர் பார்த்திங்கன்னா அந்த டிவிஎஸ் மோட்டார்ஸ் அண்ட் பஜாஜ் ஆட்டோ இது ரெண்டுமே always will perform well. And அவங்களுடைய டொமஸ்டிக் மார்க்கெட் மட்டும் இல்லைங்க, ஈவன் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும். அப்புறமேலே இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்ல வேண்டியது வந்து என்ன அப்படின்னா அந்த நியூ ஏஜ் ஸ்டாக்ஸு. ஏன்னா இந்த ஸ்டோரியை கம்ப்ளீட்டே பண்ண முடியாது வித்தவுட் இதை பற்றி பேசாமல் அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படின்னா அந்த Zomato, the Urban Company and Nykaa இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் here after வந்து பெட்டராக இப்போ வந்து ப்ராப்ளத்துலேருந்து ஸ்லோவாக மீண்டு வந்துட்டுருக்காங்க எல்லாருமே. ஹை வேல்யூவேஷன் இருக்குது நோ டவுட்டு. பட் ஆனால் அவங்களுடைய பிஸ்னஸ் மாடலும் நிறைய சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது வேறு. ஸோ அதனால வந்து இந்த லைக் ஜொமேட்டோ மாதிரி கம்பெனிஸ் வந்து இப்போ நிறைய கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன் நான். இந்த நியூ ஏஜ் கம்பெனி இதை லாங் டேர்மில் ஹோல்ட் பண்ணுறபோது இவங்க வந்து இதை பர்ஃபார்ம் எக்ஸ்ட்ரீம்லி வெல் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அண்டு அப்புறம் வந்து ஆல்வேஸ் நான் ஷேர் மார்க்கெட்டோட ரிலேட்டட் கம்பெனிஸை பற்றி நான் சொல்லுவேன். அந்த கம்பெனிஸ் எதர் அது வந்து ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சியாக இருக்கட்டும், இல்லாட்டா தி ஆதித்யா பிர்லாவோட ஏஎம்சி கம்பெனியாக இருக்கட்டும், இல்லாட்டா அந்த B S E, N S D L and C D S L and the broking companies including the Groww, இதெல்லாம் நமக்கு பேஷன்ஸ் வேணும் வாங்குறதுக்கு. பட் ஆனால் இவங்கெல்லாம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது எப்படி இன்வெஸ்டர்ஸ் வந்து பேங்க்லேயே அவங்க பணத்தை போட்டு வச்சுருக்க போகிறாங்க? அதனால் எல்லாருமே ஷேர் மார்க்கெட்டை மூவ் பண்ண பண்ண போகிறாங்க. அப்போ நிறைய பேர் அங்கே வர வர அதான் நம்ம ட்ரெண்ட் இப்போ பார்த்துட்ருக்கோம். அப்போ வந்து இந்த மாதிரி புரோக்கர்ஸ் மூலமாகவோ இந்த மாதிரி கம்பெனிஸில் தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. எதர் it's mutual ஃபண்டாக இருக்கலாம், இல்லாட்டா டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம். அதனால் இந்த கம்பெனிஸ் வந்து நல்லா பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் அசட் லைட் மாடல் கம்பெனிஸ் தான். ஃபர்தர் அண்ட் ஃபர்தர் கேபிட்டல்லாம் தேவை இல்லை இதுக்கெல்லாம். அதனால் இவங்களோட ப்ராஃபிட்டபிலிட்டி ரொம்ப ஹியூஜாக இருக்கும். அதனால் வந்து ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு இவங்க வந்து நல்ல ரிட்டர்ன் தான் கொடுத்துட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லணும் நம்ம. இதே சமயத்தில் இந்த REIT and investment trust, இதை பற்றி ஃபுல்லாக தெரியணும்னா நேற்று போட்ட வீடியோவை பாருங்கள். தென் அது கூட உங்களுக்கு ஐ ஓப்பனராக இருக்கும். தோ நிறைய செக்டார்ஸும் இருக்குது, நிறைய கம்பெனிஸும் இருக்குது, லைக் டேட்டா சென்டர் கம்பெனிஸ் அது மாதிரிலாம் இருக்குது. இருந்தாலும் அண்ட் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அண்ட் இதில் வந்து நிறைய ஸ்டாக்ஸை பற்றி பேசியிருக்கேன். இது அத்தனையுமே for information and education purpose only and not a stock recommendation. இந்த ஸ்டாக்கை ஏதாவது நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்களே ஒரு இண்டிபெண்ட்டாக வந்து ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் வாங்குங்க. எப்பொழுதுமே இவர் சொன்னார் அவர் சொன்னார் அப்படின்னு அந்த ஷேரை வாங்கினீங்கன்னா நஷ்டத்தில் போய் முடியும் அந்த இது. அதனால் எப்போ வந்து நீங்கள் கரெக்டாக அந்த ப்ராசஸ் பண்ணி அப்புறம் ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்களோ அப்போ தான் வந்து அந்த ஷேர் மூலம் நீங்கள் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.